Hi guys, welcome back. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாய்ஸ் ஓவர் தமிழ். நான் உங்கள் புவி. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம ஒரு செம்மையான லவ் ஸ்டோரி கொண்டு வந்திருக்கோம். குயின் ஆஃப் டியர் அளவுக்கு இதுக்கும் ஒரு செம்மையான ஹைப் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு குயின் ஆஃப் டியர் மாதிரியான ஸ்டோரியாக இல்லைனாலும் ஒரு நல்ல லவ் ஸ்டோரியாக இருக்கும். சரி, ரொம்ப வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். எபிசோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு ஹை கிளாஸ் காரு போகுதுங்க. இந்த காரு அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கு. இந்த காருக்குள்ளே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான். ஹீரோட மாமா தான் அவர் இந்த ஊருக்கு கூட்டு வந்திருக்காரு. ஊருக்கு கூட்டு வந்து ரொம்ப நாள் கழிச்சு அமெரிக்கா போயிட்டு, அதாவது ஸ்கூல் படிக்கும் போது அமெரிக்கா போனார். படித்து முடிச்சுட்டு போன கையோட இப்போ தான் ரிட்டர்ன் வராரு. வந்து அந்த இடத்தெல்லாம் பார்த்த உடனே பரவாயில்ல, இந்த இடம் ஓகேவா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்டே பண்ணிக்கிறாரு. வந்த உடனே வந்து ஒரு பொண்ணை பார்க்கறதுக்காக கிளம்புறாரு. பட் ஹீரோயினில் வேற ஒரு பொண்ணை பார்க்கறதுக்காக கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினும் அதே ஹோட்டலுக்கு வராங்க. நேராக வந்து ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்காருல, அவருக்கு முன்னாடி உட்காடுறாங்க. இப்படி உட்காந்ததும் ஹீரோ ஹேங்குக்கு ஒண்ணுமே புரியல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம ஹீரோ பேரு ஹேங் he. இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இவ வந்து இங்க உட்காந்துருக்காளே அப்படின்னு பாக்குறாரு. அப்படியே சீனை கட் பண்ணி இவங்க ஆல்ரெடி மீட் பண்ணிருக்க அந்த மொமெண்ட்டை காட்டுறாங்க. ஒரு அழகான ஸ்கூல்ல, ஆமாங்க இது ஒரு ஸ்கூல் டைம் லவ் ஸ்டோரி தான். அந்த ஸ்கூல்ல நம்ம ஹீரோ வந்து கிளாஸுக்கு வெளியில நிக்கிறாரு. சுத்தி நிறைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னா கையில ஒரு லவ் லெட்டர் எடுத்துட்டு போயிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாரும் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. எப்பயுமே பையன் வந்து பொண்ணுக்கு லவ் லெட்டர் கொடுத்ததுன்னா பழக்கம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ஹீரோக்கு லவ் லெட்டர் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம லீ வந்து ஹேங்குக்கு லவ் லெட்டர் கொடுக்குறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி கரண்ட்ல காமிக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு பொண்ணு வந்து நம்ம ஹீரோடைய பேரை சொல்றான். அப்பதான் நம்ம ஹீரோயினுக்கு புரிய வருது, நம்ம பார்க்க வந்தது இவரை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அங்க ஒரு பர்சன் உட்காந்துருக்காங்க. அவரை மீட் பண்றதுக்காக தான் ஹீரோயின் அங்க வந்திருக்கா. உடனே ஹீரோயின் எழுந்து சாரி சாரி, நான் மீட் பண்ண வந்த பர்சன் அங்க இருக்காங்க பாய் சொல்லிட்டு அப்படியே அந்த பர்சனை போய் மீட் பண்ண போயிட்டு அவன்கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்கா. பட் நம்ம ஹீரோ கிட்ட ஒரு பொண்ணு பேசிட்டு இருக்கால, அந்த பொண்ணை ஹீரோ கவனிக்காம அந்த ஹீரோயினி, அதாவது நம்ம லீயே பார்த்துட்டே இருக்காரு. இங்க இருந்து அவளை பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க பேசிட்டு எழுந்து கிளம்புறாங்க. நம்ம ஹீரோ வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு கிளம்புறாரு. இப்போ அந்த பொண்ணு என்ன சொல்றா, வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்னை கார்ல கொண்டு போய் டிராப் பண்ணு அப்படின்னு கேட்கறான். ஆனா இவர் என்ன சொல்றாரு, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, தயவு செஞ்சு நீ வேற ஏதாவது ஒரு பஸ்லயோ இல்லை கார்லயோ போயிடு, இல்லை ஒரு டாக்ஸி புக் பண்ணியாச்சும் போயிடு அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் என்ன பண்றா, அவன் ஒரு பையன் கூட போயிட்டு இருந்தா இல்லையா, அவன் என்ன பண்றான், ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹோட்டலுக்கு கூட்டு போக பாக்குறான். பட் ஹீரோயின் என்ன பண்றா, நம்ம அந்த ஹோட்டல்லே சாப்பிடலாம்ல, அந்த ஹோட்டல்லே சாப்பாடு நல்லா இருக்கும்ல அப்படின்லாம் சொல்லும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ அந்த ஹோட்டலுக்கு போ, அங்கே தான் சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டு போறாரு. அவள் எவ்வளவோ ட்ரை பண்றா, ஆனாலும் அவரு விட மாட்டாரு. அப்படியே அந்த டேவும் போகுது. ஹீரோ ஹீரோயினை தேடிக்கிட்டே இருக்காரு. அப்படியே நைட் ஆகிடுதுங்க. நைட் ஆனதுக்கப்புறம் அவருடைய ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி லீயை நான் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. பட் அவள் என்னை பார்த்தும் என்னை யாருன்னே தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க சின்ன வயசில், அதாவது 10-15 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்லேயே படிச்சிருப்பாங்க.
அதெல்லாம் அவர்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி என்னை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டா, என்னை யாருன்னே தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ணா அப்படிலாம் சொல்லிட்டு அவளை தேடிட்டு இருக்கும் போது நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் அவன் மட்டும் தனியாக உட்காந்துருக்கா. அவளை அங்கேருந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு இங்கேருந்து கூப்பிட ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அவன் கவனிக்கவே இல்லை. இப்போதான் அவங்க லைஃப்பில் நடந்தால் அந்த பாஸ்டில் நடந்ததை காமிக்கும் போது ஹீரோயின் அந்த லவ் லெட்டரை கொடுத்துட்டு சீக்கிரமாக ரிப்ளை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்கிறா. இதை எல்லாரும் கேட்டுட்டு கத்துறாங்க. கொடுத்துட்டு அவன் பாட்டு கேஷுவலாக போயிடுறான். சீனை கட் பண்ணி கரண்ட்ல நடக்கிறத பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அவளுடைய பஸ் வந்தோடனே அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எழுந்து போயிடுறா. ஹீரோ கூப்பிட கூப்பிட ட்ரை பண்ணுறாரு. பட் அவள் காதுலேயே வாங்காமல் அங்கேருந்து எழுந்து போயிடுறா. ஹீரோ கார் தானே வச்சிருக்காரு. அந்த பஸ் பின்னாடியே போயிட்டு அவன் எங்கே போறான்னு பார்த்தா ஒரு சின்ன கடையில் போயிட்டு பொட்டி கடையில் போயிட்டு நின்று சாப்பிட்டுட்டு இருக்கா அவ. அவரும் அங்கே போயிட்டு காரை ரோட்லேயே பார்க் பண்ணிட்டு சாப்பிட போறாரு. ஹீரோயின் அப்படியே கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஹீரோ அந்த இடத்துக்கு போயிட்டு அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதே ஃபுட்டு எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவர் கடைக்காரர் கேட்குறாரு, அவங்க பிளேட்ல இருக்கிறது வேணுமா இல்லை புதுசாக செஞ்சு தரட்டுமா அப்படின்னு கேட்கும் போது புதுசாகவே செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஹீரோயின் கிட்ட தண்ணி எடுத்துக்கூடாமா அப்படின்ற மாதிரி ஹீரோ பேச ஆரம்பிக்கிறாரு. எதுக்கு காலையில் என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி வந்துட்டா அப்படின்னு கேட்கும் போது அதுக்கு ஹீரோயின் என்ன சொல்கிறாங்க, உண்மையாலுமே உங்களை எனக்கு அடையாளம் தெரியவே இல்லை, இப்போ வந்து பேசும்போது தான் எனக்கு தெரிய வருது, நான் பேசினா மட்டும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அதனால தான் எனக்கு தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும் போது டைம் ஆயிடுச்சு. ஹீரோயினுக்கு அவளோட பஸ் வந்துருச்சு. அதனால சேஞ்ச் கூட வாங்காமல் பஸ்ஸுக்காக ஓடி போகிறான். அந்த ஃபுட்டை மட்டும் வாங்கிட்டு மிச்ச சேஞ்சை நம்ம ஹீரோ தான் வாங்கிட்டு போறாரு. வீட்டுக்கு வந்து உட்காந்து அவர் ஷர்ட்ல அந்த சிந்திருச்சு இல்லையா அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது அப்போ ஹீரோயினுக்காக கொடுத்த அந்த சேஞ்ச் 5 rupees இருக்குல்ல அதையும் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. இப்படி பார்த்துட்டு இருக்கும் போது இவங்க பாஸ்டில் நடந்ததை காமிக்கிறாங்க. என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்கூல் வேனில் போயிட்டு இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கும் போது ஸ்கூலோட ஸ்டாஃபிங் வருது. இறங்கலாம் அப்படின்னு வரும்போது அந்த டிரைவர் என்ன சொல்றாரு, பின்னாடி ஒரு பொண்ணு இருக்கா பாரு, அவளையும் எழுப்பி கூட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே ஹீரோ போயிட்டு எப்படி எழுப்புறதுன்னு தெரியாம அவளோட பேகை பிடிச்சி இழுக்கிறாரு. உடனே என் பேகை யாரா திருடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் எழுந்துடுறான். டைம் வேற ஆயிடுச்சு, எப்படிடா உள்ள போறது அப்படின்னு பிரின்சிபல் வேற இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பிளான் பண்றா, நீயும் நானும் ஃப்ரெண்டு உன் கால் அடிபட்டுச்சுன்னு சொல்லு, அதனால நம்ம ரெண்டு பேரும் உள்ள தப்பிச்சு போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். சொல்லி பிளான் பண்ணி உள்ளே போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த பிரின்சிபல் கிட்ட போய் ஹீரோ சொதப்பிடுறாரு. இவன் எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது, யாருன்னே தெரியாது, என் காலில் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பிரின்சிபலுக்கு நம்ம ஹீரோவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேக்ஸ் நம்ம ஹீரோ செம்மையா போடுவார். ஹீரோவை மட்டும் உள்ள அமுச்சிட்டு ஹீரோயினை அங்கவே நிற்க வச்சு அவளோட பேக்கெல்லாம் கீழே கொட்டி அவளை அசிங்கப்படுத்தி என்ன பண்ணிட்டு இருக்க நீ, புக்கு கூட எடுக்காம எதுக்கு ஸ்கூலுக்கு வர நீ அப்படின்ற மாதிரி அவளை செம்மையா வான் பண்றாங்க. நீயும் செம்ம கடுப்புல இருக்கா ஹீரோ மேல, அதாவது நம்ம காங் மேல. கிளாஸ்க்கெல்லாம் போயிடுறாங்க. இப்போ கிளாஸ்க்குள்ளே வந்த உடனே ஹீரோ என்ன பண்றாரு, அவருடைய பேக்கில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புக் இருக்கிறத பார்க்கறாரு. இது வேற யாரோட புக்கு இல்லை, நம்ம ஹீரோயினோட புக்கு தான். அதை எடுத்து பார்க்கும்போது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டைரி, ஹீரோயினோட டைரி தான். அங்கேருந்து வரும்போது அவள் என்ன பண்ணுறா, ஹீரோட பேக்கில் வச்சிடுறா. அதை எடுத்து அவர் பார்த்துட்டு இருக்கும் போது சார் என்ன பண்ணுறாரு, என்ன கீழே பார்த்துட்டு இருக்க, இங்கே வந்து செம்ம சால்வ் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னதும் வேகமாக போயிட்டு செம்மையாக அந்த செம்ம சால்வ் பண்ணிட்டு அங்கே நிற்கிறாரு. நிற்கும் போது அவர் சார் என்ன சொல்கிறார், நீங்கள் பார்த்தியா கவனிக்கலாம் கூட அவனால் செம்ம சால்வ் பண்ண முடியும், அந்த மாதிரி எல்லாரும் டேலண்டான ஸ்டூடெண்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பெருமையாக பேசிகிட்டு இருக்கும் போது இந்த டைம் பார்த்து அந்த விண்டோ சைடில் நம்ம ஹீரோயின் கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்கா. அங்கேருந்து நேரம் நம்ம ஹீரோவை பார்த்து கையை காமிக்கிறான். இந்த அழகான மொமெண்ட்டெல்லாம் நமக்கெல்லாம் இந்த காலேஜில் ஸ்கூல்லலாம் அந்த லவ் ஸ்டோரி க்ரஷ் ஸ்டோரின்ற மாதிரி நிறையா இருக்கும். எனக்கே இருக்குங்க, அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் இப்போ கூட நான் உட்காந்து நினச்சி நினச்சி பார்க்குறேன். அந்த மாதிரி ஹீரோ இந்த கரண்ட்டில் உட்காந்து அந்த மொமெண்ட்டெல்லாம் நினச்சி நினச்சி பார்க்குறாரு. இவர் அதெல்லாம் நினச்சி இங்கே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவங்க கரண்ட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஸ்கூல் டைமில் அவ கூட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கா, ஒரு பொண்ணு. அவகிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் காங்கியை மீட் பண்ண பார்க்கறதுக்கே ரொம்ப வேற மாதிரி மாறிட்டான் அப்படின்ற மாதிரி சொன்னதும் அந்த பொண்ணுக்கு நம்ம ஹீரோ மேலே செம்ம க்ரஷ் போல, அவனை ரொம்ப பிடிக்கும் போல, அந்த மாதிரி அவனை புகழ்ந்து தள்ளறான். இப்போ எப்படி இருக்கான், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கானா அப்படி இப்படின்னு என்னென்னமோ பேசுகிறான். இப்போதான் வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சீனை கட் பண்ணி அந்த ஸ்கூல் டைமாக காமிக்கிறாங்க. என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து நம்ம ஹீரோவை ரொம்ப பிடிச்சிருக்கு போல. பார்க்கறதுக்கு செம்ம க்யூட்டாக அழகாக இருந்த உடனே அவளுக்கு பிடிச்சதும் இவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவனை தான் நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை காமிக்கிறான். அதாவது காங்கியை காமிக்கிறான். காமிச்சோடனே லீக் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் தான் காலையில் என்ன பிரின்ஸ்பல்கிட்ட போட்டு விட்டான், இவனே அவனுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டதும் அவன் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்காண்டி, எனக்காக என் லவ்வை நீ தான் சக்ஸஸ் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் அவளை கன்வின்ஸ் பண்ணுறான். கன்வின்ஸ் பண்ண உடனே இப்போ தான் நம்ம ஹீரோயின் கிரவுண்ட்லேருந்து ஹீரோவை பார்த்து கையை காமிக்கிறா. எதுக்காக கையை காமிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவளோட ஃப்ரெண்டுக்காக கையை காமிச்சிருக்கா. பட் ஹீரோ என்ன நினச்சிக்கிறாரு, அவரை பார்த்து அவரை பிடிச்சி போய் தான் ஹாய் சொல்கிறா அப்படின்னு நினச்சிக்கிறாரு. அப்படி நாட்கள் போகுது. ஸ்கூல் டேஸ்லாம் போகும்போது அவளுடைய ஃப்ரெண்டு என்ன பண்ணுறா அப்படின்னா, ஹீரோயின் கிட்ட ஒரு லெட்டரை கொடுத்து அந்த லெட்டர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஹீரோ ஹேங் he கிட்ட கொடுக்க சொல்கிறா. அவள் எடுத்துகிட்டு போயிட்டு ஹீரோ கிட்டையும் கொடுக்குறா. அப்படி கொடுக்கும் போது தான் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்க்குறாங்க. அவள் லவ் பண்ணுறான்னு கொடுக்கல, அவளோட ஃப்ரெண்டுக்காக போய் கொடுக்குறா. அந்த மொமெண்ட்டெல்லாம் பார்த்து ஹீரோயினும் அவங்களோட ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருக்கும் போது என்னதான் ஹீரோயினுக்கு ஹேங்கியை ரொம்ப பிடிச்சாலுமே நம்ம நெருங்கிய ஃப்ரெண்டு வந்து அவனை லவ் பண்ணும் போது நம்மளும் போயிட்டு இதை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அமைதியாகவே இருக்கா. மறுநாள் காலையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்காரு. கீழே நிறைய பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் கவனிக்காம அவர் அந்த காயன் இருக்கு இல்லையா, ஹீரோயின் மிஸ் பண்ணிட்டு போன அந்த மிச்சம் வாங்காத போன அந்த காயன் இருக்கு இல்லையா, அதை வச்சு தட்டி தட்டி விளையாடிட்டு இருக்காரு. இப்போ ஹீரோட மாமான்னு கூட சொல்லலாம், இல்லை ஃப்ரெண்டு, இல்லை எப்படி வேணா வச்சுக்கலாம், இல்லை பியான்னு கூட வச்சுக்கலாம். அவர் அங்கே வராருங்க. வந்ததும் என்ன இப்படி டல்லாக இருக்குது அப்படின்னு கேட்கும் போது, என்னால் மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது, நான் மூட் ஆஃபாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் படுத்துடுறாரு. அவர் அங்கேருந்து வந்து ஏன் இப்படி இருக்கா, அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்ததுல தான் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொன்னதும் அதுக்கு ஹீரோ அவருக்கு நிறைய டெஃபினேஷன் கொடுக்குறாரு. இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து நாங்கள் பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், ஆனால் அவன் என்னை பார்த்து பார்க்காத மாதிரி போயிட்டா அப்படி அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாரு. நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு.
ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்ககிட்ட இருந்து மெசேஜ் கால்ஸ் தான் வருமா வருமானு. இந்த நேரம் பார்த்து ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருதுங்க. வந்த உடனே எடுத்துட்டு வேகமாக போயிட்டு வெளியில் பேசினா ஹீரோயின் கிடையாது, ஹீரோயினோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. அதான் ஹீரோயினோட ஃப்ரெண்டு இவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, இவரை லவ் பண்ணுறான்னு சொன்னானே அவ கால் பண்ணுறா. நம்ம ஹேங்ஹிக்கு லியா தான் இருப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன். பட் வந்து அவ பேசினதும் அப்படியே முகமே வாடி போகுது. அவள் வந்து நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டதும் கண்டிப்பாக மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. லீயும் வருவாளா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கண்டிப்பாக நான் லீயை கூட்டு வரேன் அப்படின்னு அவ சொல்கிறான். ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டு இருக்கும் போது லீயோட வாய்ஸை கேட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஏங்குறாரு. பட் அவள் பேசவே மாட்றா. அவளோட ஃப்ரெண்டுக்கு பக்கத்துல இருந்து எப்படிலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரான். ஃபோன் பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னா இப்போவே வந்து நாளைக்கு மீட் பண்ண போகிறதுக்காக எல்லா காஸ்டியூம்ஸும் எடுத்து வைக்கிறாரு, ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாரு. The next day என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாருங்க. ஹீரோ கூட படித்தவர். இவர் குவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு ஹோட்டல் வச்சிருக்காரு. இவர் படிச்சுட்டு எங்கெங்கேயோ வேலை பார்த்துருக்காரு. பட் அவருக்கு செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு ஓனாக ஹோட்டல் ஓப்பன் பண்ணிட்டாரு. அந்த இடத்துக்கு தான் நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் இருக்கால அவளும் வரா. இந்த இடத்துக்கு ஹேங்கு வராரு. லீயா மீட் பண்ணுறதுக்காக தான் அவர் லீகலாக வருவார். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம குவானா மீட் பண்ணுறாரு. அவரை மீட் பண்ணி அப்படியே சின்ன வயசு ஃப்ரெண்டு இல்லையா, ரெண்டு பேரும் அக் பண்ணிக்கிறாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவ இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அவளுடைய முகத்தை பார்த்தா கூட நம்ம ஹீரோக்கு அடையாளமே தெரியல. ஏன்னா முகம் அழகாகிறதுக்காக பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கா. இதை நம்ம குவான் சொல்றதுக்காக வருவாரு. பட் அவ என்ன பண்றா, அவரை சொல்ல விடாம தடுக்கிறான். பழைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே மீட் பண்ணதும் ஜாலியா உட்காந்து சின்னதா ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோ லீவ் வர மாட்டாளா லீவ் வர மாட்டான்னு கேட்டுட்டே இருக்காரு. கண்டிப்பா அவ வருவா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. சீனை கட் பண்ணி ஹீரோயின் லீயா காமிச்சோடனே அவ வேற ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்றதுக்காக, ஒரு கேங்கான ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றதுக்காக போயிருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ மாதிரி அழகா இன்னொருத்தவன் நம்ம ஹீரோயினை பார்த்து அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறான். இவன் யார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் எபிசோட்ல சொல்றேன். அப்படி இந்த சீனை கட் பண்ணி நம்ம ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோவும் ஹீரோட ஃப்ரெண்ட் குவானோ அவளுடைய ஹீரோயினோட ஃப்ரெண்ட் எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஹீரோயினோட ஃப்ரெண்ட் இருக்கால, அவளுக்கு செம்ம போதையாயிடுதுங்க. குடிச்சிட்டு செம்மையா உளறிட்டு இருக்கா. இந்த நேரம் பார்த்து நல்லா குடிச்சிட்டு அதே இடத்துக்கு நம்ம ஹீரோயினும் வரா. அங்கே வந்துட்டு எல்லாரும் குடி போதையில அந்த நயன்தாரா பண்ற மாதிரி செம்ம சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இதே குடி போதையில எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் வந்து வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறான். எங்கே இவ குடிச்சிட்டு போய் எங்கே விழுந்துருவாளோ இல்லை எப்படியாவது ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்றாரு, அவ பின்னாடியே போறாரு. அந்த நட்ட நடு ராத்திரியில குடி போதையில இருக்க லீ பின்னாடி ஹேங்கி போயிட்டு இருக்கு. அப்படி இந்த எபிசோட முடிச்சிடுறாங்க. இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ராமாக்கு 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலாமோ அந்த ரேட்டிங்கை கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பாக அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். This is Bhuvi, then bye.